கோடி நன்மை தரும் ஆடி வெள்ளி பூஜை. வெள்ளிக்கிழமை என்பதே லக்ஷ்மி தேவி போன்ற பெண் தெய்வங்களை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த புனித நாளாகக் கருதப்படுகிறது. எனவே ஆடி வெள்ளி அம்மன் என்ற பெயரில் வணங்கப்படும் இறைவியரின் வழிபாட்டுக்கு மிக உகந்த நாளாக விளங்குகிறது. இந்த ஆடி மாதத்தில்தான் சூரியன் தனது தெற்கு திசை பயணத்தை தொடங்குகிறார். எனவே தக்ஷிணாயனம் எனப்படும் 6 மாத காலப்பொழுது இந்த மாதத்தில்தான் துவங்குகிறது. இது தேவர்களின் இரவு பொழுது என புராணங்கள் கூறுவதால் ஆடி வெள்ளி மாலை நேரங்களில் அம்பிகையை வழிபடுவது அனைத்து வளங்களையும் அளிக்கும் என்பது நம்பிக்கை. இதன் காரணமாகவே ஆடி வெள்ளி கோடி நன்மை தரும் நாளாக போற்றப்படுகிறது. மேலும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி தேவியை வழிபடுவது பெரும் செல்வத்தையும் அனைத்து வித நன்மைகளையும் அளிக்கும் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கையாகும். எனவே ஆடி மாதத்திலும் குறிப்பாக அந்த வெள்ளிக்கிழமைகளிலும் அம்மன் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் செய்வதும் திருவிழாக்கள் கொண்டாடுவதும் பரம்பரை வழக்கமாக விளங்குகிறது. ஆடி முதல் வெள்ளி. ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை என்பது ஸ்வர்ணாம்பிகா தேவிக்கு அர்ப்பணிக்கப்படும் புனித நாளாகும். பார்வதி தேவியின் அம்சமாக விளங்கும் தேவி ஸ்வர்ணாம்பிகா பெரும் செல்வச் செழிப்பை அளிக்க வல்லவள். ஆடி இரண்டாம் வெள்ளி பயங்கரமான தோற்றத்துடன் உக்ர வடிவமாக விளங்கும் காளி தேவியின் சாந்த ஸ்வரூபமாகத் திகழ்பவள் அங்காளி அம்மன் ஆவார். கருணை உள்ளம் கொண்ட இந்த தேவி ஆற்றல் வாய்ந்த பல சித்திகளின் இறைவியாக விளங்குகிறார். எல்லையில்லா அன்பு, அறிவாற்றல், சக்தி, கருணை ஆகியவற்றின் இருப்பிடமாகவும் இவர் திகழ்கிறார். புனிதமான ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இந்த அன்னையை வழிபடுவது இவரது அருளால் மேன்மையான புத்தி, சிறந்த அறிவாற்றல் ஆகியவற்றை அடைய உதவும். ஆடி மூன்றாம் வெள்ளி. இந்த நாள் காளிகாம்பாள் வழிபாட்டுக்கு உரியது. பார்வதி தேவியின் அம்சமாகத் திகழும் இவர் வீரம், ஆரோக்கியம் ஆகியவற்றைத் தர வல்லவர். ஆடி மூன்றாம் வெள்ளியன்று இவரை பூஜித்து வழிபட்டு பலம், துணிச்சல், நல்ல உடல், மன ஆரோக்கியம் ஆகியவற்றை நாம் பெற முடியும். ஆடி நான்காம் வெள்ளி பெரும் சிறப்பு வாய்ந்த இறைவியாகப் போற்றி வணங்கப்படும் அன்னை காமாட்சிக்கு இந்த நாள் அர்ப்பணிக்கப்படுகிறது. எல்லையில்லா ஆற்றல் கொண்ட சக்தி தேவியின் வடிவமான இவர் அன்பான உறவுகளை அளிக்க வல்லவர். இந்த வெள்ளி அன்று காமாட்சி வழிபாடு செய்வது மன வாழ்க்கையில் ஏற்படும் தடங்கல்களை களைந்து உறவுகளை மேம்படுத்தி கணவன் மனைவி இடையே அன்பும் பரிவும் நிறைந்த மன வாழ்க்கையை தரக்கூடியது. ஆடி ஐந்தாம் வெள்ளி. ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளி செல்வத்தின் அதிபதியும் லோக மாதாவுமான லக்ஷ்மி தேவியை வேண்டி வழிபடும் நாளாக திகழ்கிறது. பொதுவாக இந்த சுப தினம் வரலட்சுமி விரதம் என்ற பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் குறிப்பாக பெண்கள் விசேஷ பூஜை ஆகியவை செய்து லக்ஷ்மி தேவியை அன்னை வரலட்சுமியாக வழிபட்டு தங்கள் குடும்பத்திற்கு செல்வத்தையும் சகல சௌபாக்கியங்களையும் வேண்டிப் பெறுகிறார்கள்.